வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் எந்த கடவுளை ஏற்று போற்றுவான்? இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் புத்திதான் ஐந்தில் வாழ பொருந்தவே பார்க்கவிட்டு அந்தணன் இருக்க பார்க்க அம்மை சேர் சிவனும் காண்பான். சுந்தர சுங்கன் வந்து தோர்ந்திட பார்க்க செய்யால் மந்தனே இருக்க பார்க்க சிறு தெய்வமே வணங்குவானே. சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள். ஐந்தாம் இடத்தில் புதன் வீற்றிருந்தாலும் அல்லது அதை பார்வையிட்டாலும் அந்த ஜாதகன் திருமால் பக்தனாக திகழ்வான். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை சேர்ந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகன் அர்த்தநாரி ஈஸ்வரரை பூசித்து அதன் பலனை பெறுவான். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தோடு சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் அந்த திருமகளை வழிபாடு செய்வான். சனி ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தம் இருந்தால் அந்த ஜாதகன் சிறு தெய்வ பூஜை செய்வான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். இதில் எத்தனையோ விஷயங்கள் வருது. ஐந்தாம் இடத்தில் புதன் அப்படிங்கிறது பெற்றிருந்தால் அல்லது பார்த்திருந்தால் அவன் திருமால் பக்தனாக இருப்பான். முன் ஜென்மத்தில் இவன் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் சம்பந்தப்பட்ட தொண்டுகள் நிறைய செய்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவன் வந்து இந்த நன்மையை பெறான். இதுக்கு பார்த்தீங்கன்னா சிறந்த திருமாலை இவன் கும்பிட்டா எல்லா திருமாலும் சிறந்த திருமால் தான், திருப்பதி மாதிரி வரதில்லை இல்லையா? சரி, திருப்பதிக்கு ஈக்குவலாகவும் நிறைய இருக்குது. ஆனால் திருப்பதி திருப்பதி தான். இப்போ ஸ்ரீரங்கம் எடுத்துக்கலாம், கள்ளழகர் எடுத்துக்கலாம், எத்தனையோ திருமாலுடைய சிறப்பு தல தலங்களும் இருக்குது. இவன் போய் அங்கே கும்பிட்டு வருவான். இப்போ இதையே இவன் பிரதானமாக எடுத்துக்கிட்டால் இவனுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இவன் சாதித்திட முடியும். அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தை சேர்ந்தாலும் பார்த்தாலும் அந்த ஜாதகன் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்து பலன் பெறுவான் அப்படின்றாங்க. இதுவும் ஒரு அருமையான விஷயந்தான். பார்த்திங்கன்னா முன் ஜென்மத்தில் சக்தியோடு சிவனையும் சிவனையோடு சக்தியையும் சேர்த்து நல்ல வழிபாடு செய்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ இதுவே ஒரு பெரிய விஷயந்தான். இந்த மாதிரி ஜாதகர்கள் அப்படிங்கிறவங்க அப்படியே மனசில் தினசரி அர்த்தநாரீஸ்வரரை நினச்சி கும்பிட்டாவே நல்லது. அர்த்தநாரீஸ்வரருடைய சிறப்பு ஸ்தலங்கள் செல்ல செல்ல இன்னும் நல்லது. எல்லா இடத்துலையும் அர்த்தநாரீஸ்வரர் ஸ்தலம் இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னா கூட எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் சிவனும் சக்தியும் இருப்பாங்க இல்லையா? அங்கேயும் கும்பிட்டு வந்தாலும் இவனது வாழ்க்கை தேவைகளை இவன் பெற்று நிறைவாக வருவான். அடுத்து சொல்லியிருக்காங்க, ஐந்தாம் இடத்தோடு சுக்கிரன் சேர்க்கையோ பார்வையோ அப்படின்னா திருமகளை வழிபாடு செய்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நல்ல விஷயம். முன் ஜென்மத்தில் திருமகளை பெருசாக நினச்சிருப்பான், நிறைய பேருக்கு போதனை செய்திருப்பான். அதுக்கு இந்த ஜென்மத்தில் அந்த தாயாரே பலனை கொடுக்கறதுக்காக ஐந்தாம் இடத்தில் வந்து இவன் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் நிற்கிதுன்னா அவங்கெல்லாம் ஒரு சிறப்பு பெற்றவர்கள் தான். அப்போ இவன் திருமகளை வழிபாடு செய்து பெரிய இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை செய்தாலே போதுமானது, நல்லது நடக்கும். செய்யுளின் கடைசி பகுதியை கொடுத்துருக்காங்க. சனி பகவான் ஐந்தாம் இடத்தோடு சம்பந்தம் பெற்றால் அந்த ஜாதகன் சிறு தெய்வ பூஜைகள் செய்வான், பலது வழிபாடு செய்வான் அப்படின்றாங்க. இன்றைக்கும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெய்வங்கள், அதாவது இப்போ நாம் சொன்னது அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், திருமகள் இப்படிலாம் சொல்கிறோம். இதை தாண்டி சின்ன சின்ன தெய்வங்களும் இருக்காங்க. அவங்களையும் குறை சொல்ல முடியாது. இன்றைக்கி முனியப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமி இப்படிலாம் கூட இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தெய்வங்களை போய் கும்பிடுவாங்க. இவங்க இந்த மாதிரி தெய்வங்கள் பார்த்திங்கன்னா உலால் சம்பந்தப்பட்டது இருந்தால் கூட அதை சாப்பிட்டு கூட அங்கே கும்பிட்டா அது ஒன்றும் பிரச்சனை வர்றதில்லை இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஐந்தில் சனி பகவான் இருந்தால் அப்படி சாப்பிட்றவங்களாவும் இருப்பாங்க, இப்படி தெய்வங்களை கும்பிட்றவங்களாவும் இருக்கிறாங்க. இதுலேயும் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி தெய்வங்களையும் டீப்பாக கும்பிடும்போது அவர்களுக்கு அந்த நன்மை கிடைக்கத்தான் செய்யும்.
ஆக கொடுத்திருக்கிறது ஒரு வகை முன்ஜென்மத்தின் சம்பந்தத்தோடு அதில் நன்மையும் பெறலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.